நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அஹ், தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் பெறப்பட்ட தகவல் இது. மாணவர்களுடைய எண்ணிக்கை வகுப்பு வாரியாக கொடுத்துருக்குறாங்க. அஹ், முதல்ல அரசு பள்ளிகளில் மாணவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். தொடக்க பள்ளிகளில் பதினாறு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நான்கு மாணவர்கள். நடுநிலை பள்ளிகளில் பன்னெண்டு லட்சத்து நாற்பதாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு மாணவர்கள். உயர்நிலை பள்ளிகளில் எட்டு லட்சத்தி நாற்பதாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தோரு மாணவர்கள். மேல்நிலை பள்ளிகளில் ஆறு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூன்று மாணவர்கள். அதே போல் நண்பர்களே, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மாணவர்களுடைய எண்ணிக்கை ஆறு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி எழுநூற்றி இருபத்தாறு பேர் தொடக்க பள்ளிகளில், நடுநிலை பள்ளிகளில் ஆறு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு பேர், உயர்நிலை பள்ளிகளில் நாலு லட்சத்தி எண்பதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தாறு பேர், மேல்நிலை பள்ளிகளில் நாலு லட்சத்தி பதினைந்தாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு பேர். சரிங்களா? மாணவர்களுடைய எண்ணிக்கை அரசு பள்ளிகள்லையும் அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையும் வகுப்பு வாரியாக கொடுத்துருக்குறாங்க. நன்றி நண்பர்களே, இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.